Chenga Pictures YouTube சேனலுக்கு அன்பு வணக்கங்கள். நாம இப்ப சென்னையில இருந்து கிளம்பி ஆஹ் மகாராஷ்டிராவுக்கு போக போறோம். கிட்டத்தட்ட nashik டிஸ்ட்ரிக்ட்ல நம்ம மூணு நாள் பயணமா சுத்த போறோம். ஸோ அங்க இருக்கிற பல கோவில்கள், பல ஃபோர்ட், பல விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். ஸோ முதலாவதா நான் வந்து எபிசோடு ஒன்னு சொல்லிட்டு திரிம்பகேஸ்வரர் திருக்கோவிலை பத்தி போட்டிருந்தேன். ஸோ அந்த கோவில் மற்றும் கோவிலை சுத்தி இருக்கிற பல விஷயங்களை போட்டிருந்தேன். அதுக்கு அடுத்தபடியா ஹரிகர் ஃபோர்ட், எண்பது டிகிரி ஹைட்ல இருக்கிற இந்த மலை ஏற்றத்தை நான் போட்டிருந்தேன் எபிசோட் டூவா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம கும்பமேளா நடைபெறுகின்ற இந்த Panjavati அப்படின்ற ஊர்ல இருக்கிற அந்த கோதாவரி ஆறு மற்றும் கோதாவரி ஆறை சுற்றி இருக்கிற பல கோவில்கள், அதாவது ஆஹ் ராமர் கோவில், நம் கல்யா கல்ராம் கோவில் சொல்லுவோம்ல, கல்ராம் ராமர் கோவில் மற்றும் உம் சீதா தங்கியிருந்த இந்த குகை ஆஹ் உள்ளிட்ட பல விஷயங்களை நான் எபிசோட் த்ரீயா போட்டிருக்கேன். ஸோ எபிசோட் ஒன் டூ பார்க்காதவங்க ஆஹ் முன்னாடி போய் பார்த்துட்டு வாங்க, நான் லிங்க் கீழே கொடுக்குறேன். ஸோ நம்ம இப்போ போக போறது எபிசோட் த்ரீ, கோதாவரி ஆறு மற்றும் இந்த பஞ்சவாட்டில இருக்கிற பல கோவில்களை நம்ம பார்க்க போறோம்.
இது கோதாவரி ஆறு, Panjavati அப்படின்னு இந்த இடத்துக்கு பேரு. பஞ்சவாட்டினா ஐந்து ஆலமரங்கள் இருந்ததா சொல்றாங்க இந்த இடத்துல. அதாவது வந்து Ramayanam த்துக்கு மிகவும் தொடர்புள்ள ஒரு ஒரு இடம் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த கோதாவரி ஆறும் இந்த பஞ்சவாட்டியும். இந்த பஞ்சவாட்டியில வந்து அகத்திய முனிவர் வந்து இந்த பதினாலு வருட ராமருக்கு உண்டான இந்த காலகட்டத்துல வந்து இந்த இடத்துல தங்கும்படி அகத்தியர் சொன்னதாகவும், அதனால இந்த Panjavati அப்படின்ற இந்த அஞ்சு ஆலமரத்துக்கிட்ட ராமர் வந்து இந்த பதினாலு வருஷத்துல வனவாசத்துல ஒரு பகுதி இங்க கழிச்சதாகவும் சொல்லப்படுகிறது. இங்க வந்து ராமருடைய கோவில், சீதா தங்கியிருந்த குகை, அந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்கள் இங்க இருக்கு. மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த பஞ்சவாட்டியை இப்ப நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கிறேன் பாருங்க. மகாராஷ்டிரால nashik மாவட்டத்துல இருக்கு. கோதாவரி ஆறு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மிகவும் புனிதமான ஒரு ஆறு, பார்க்கவே மிகவும் அழகா இருக்கு. ஆலமரம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த ஆலமரம், ம் ஆலமரம் தான் Panjavati ஆலமரம். Panjavati கோதாவரி ஆறு ஆர்ப்பரித்து வந்துட்டு இருக்குது, பாக்குறோம் நம்ம.
கோதாவரியில ஒரு குழியில போட்டுட்டோம், கிளம்பியாச்சு. ஒரு இடமா சுத்தி பார்த்துன்னு வரோம். பஞ்சவாட்டில இருக்க காளி கோவில் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு காளி கோவிலுக்கு நம்ம வந்திருக்கிறோம். கோதாவரி ஆத்துக்கு நதியோரமா இருக்கு.
Kalram temple, Ramar திருக்கோயில். ராமர் இங்கே கருப்பு நிறத்தில் காட்சியளிக்கிறார்.
நம்ம இப்போ சீதா அம்மாவுடைய குகையை பார்க்க போறோம். Sita Devi அவங்க தங்கியிருந்த குகை உள்ள போயிட்டு இருக்கிறோம். இங்கதான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க குகை. இந்த இதிகாசத்துல சொன்ன ஆலமரம் எல்லாமே இங்க இருக்கு. இதான் குகை.
உள்ள போயின்னு இருக்கோம். Sita Devi இருந்த குகைன்னு சொன்னாங்க. உள்ள போயின்னு இருக்கிறோம்.
சீதா தேவியோட குகை.
ஜெய் ஸ்ரீராம். சாமி பார்த்து திரும்ப கொகை வழியாக வெளியே போறோம். ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
ஸோ கண்டிப்பாக இந்த காணொளி மிக சிறப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கோதாவரி ஆறு மற்றும் nashik அதாவது nashik டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா Panjavati அப்படின்ற ஊரில் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மகாராஷ்டிராவுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த நீங்கள் எல்லாருமே பார்க்கணும். கண்டிப்பாக வந்து பாருங்கள். வேற ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.